நிறைய பேர்த்துக்கு கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட் கூட பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து ஹீமோகுளோபினே சுத்தமா இருக்கவே இருக்காது. ஆட்டு சொவரொட்டி இருக்கு பாத்தீங்களா, மட்டன் சொவரொட்டி இருக்குல்ல, அந்த சொவரொட்டி வாங்கிக்கோங்க.
ஆ ஆமாம். ஆ ஆ.
2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா ஒண்ணு, சரியா? அப்படி நல்லா சுட்டு அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா ஹீமோகுளோபின் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகி வரும். இதை வந்து கூட சேர்த்து எடுக்கிறப்போ அவங்களுக்கு எவ்வளவு கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் தாங்கக்கூடிய அளவுக்கு ஹீமோகுளோபின் வந்து அதிவேகமா ஷார்ட் பீரியட்லயே வந்து இன்க்ரீஸ் ஆகி வரும், சரியா? அதனால இந்த சுவரொட்டி வந்து நீங்க கொஞ்சம் சுட்டு சாப்பிட்றத எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு விதின் 1 மந்த்லயே உங்களுக்கு வந்து ஒரு 3 பாயிண்ட் 4 பாயிண்ட் கிட்ட ஹீமோகுளோபின் கண்டிப்பா உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகி வந்துடும். இது தவிர அடுத்து வந்து விடிய காலையில ஒரு 4 மணி 5 மணி அந்த பொழுது சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளைப்பூண்டு இருக்கு. எந்திரிச்சு நீங்க வெள்ளைப்பூண்டு அந்த டயத்துல நீங்க வேக வச்சு பசும்பால் இருக்கு பாத்தீங்கன்னா அதுலமா கொஞ்சமா போட்டு வேக வச்சு சாப்பிடணும். வெள்ளைப்பூண்டை 5 பல்ல இருந்து ஒரு 7 பல் வரைக்கும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மலை பூண்டுனா 5 பல்லு போதும். நாட்டு பூண்டு அப்படின்னா ஒரு 8 பல்ல இருந்து 10 பல் வரைக்கும் சின்ன சின்னதா பூண்டு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, சரியா? எடுத்துட்டு பால்ல நல்லா சாஃப்டா நல்லா வெந்துடணும். வேக போட்டதுக்கு அப்புறம் அதை வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு வாங்க. சில பேர்த்துக்கு சாஃப்டா வெந்தது ஒமட்டுது அப்படின்னா லேசா ஒரு கொதி 2 கொதி வந்ததுக்கு அப்புறம் கூட நீங்க வந்து வெள்ளை பூண்டு வந்து நீங்க எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது கரெக்டா வந்து early morning 4 to 5 அந்த டயத்துக்குள்ளதான் நீங்க வந்து எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான், அந்த பர்டிகுலர் டைம்ல எடுத்தீங்கன்னா மட்டும்தான் இது எடுக்கிறப்போ வந்து ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இல்லாட்டி பாடியில இருக்கக்கூடிய ஃபேட், கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். மற்ற டயத்துல எடுத்தீங்க அப்படின்னா கொழுப்புக்கு வந்து கரைச்சி விடுறதுக்கு நம்மளுக்கு ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிரும். இந்த மார்னிங் டயத்துல எடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஸ்பிளீன் ஃபங்க்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். அப்ப ஸ்பிளீன் ஃபங்க்ஷன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறப்போ ஹீமோகுளோபின், ஆர்பிசி ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து நல்லா அதிகமாகும். அப்புறம் அந்த டைம்ல சாப்பிடும் போது தான் ஆக்சிஜன் வந்து ஹீமோகுளோபினோட பைண்ட் ஆகி நம்ம பாடி ஃபுல்லா நம்மளுக்கு சர்க்குலேட் ஆகி பிளட் கவுண்ட் நம்மளுக்கு வந்து அதிகமாயிட்டு வர்றது நம்மளுக்கு தெரியக்கூடும். ஸோ அதனால அந்த டயத்துல வந்து எடுத்துக்கோங்க. அப்புறமா மற்ற டயத்துல பாத்தீங்கன்னா உலர்ந்த திராட்சை இருக்கு பாத்தீங்களா, கொட்டை உள்ள கருப்பு திராட்சை, உலர்ந்த திராட்சை இருக்குல்ல, அது வந்து ஒரு 10 திராட்சை அளவோ 20 திராட்சை அளவோ தண்ணியில ஊற போட்டு அதையும் தினசரி நீங்க மென்னு எடுத்து சாப்பிட்டு வரலாம். அப்புறம் எப்போதுமே சமைக்கிறது பாத்தீங்க அப்படின்னா இரும்பு பாத்திரத்துல சமைங்க. இரும்பு பாத்திரத்துல சமைக்கிறது இரும்பு சத்தையும் ஹீமோகுளோபினுக்கு வந்து நல்லா சேர்த்து நம்மளுக்கு கொடுக்கும். இரும்பு சத்து நம்மளுடைய உடம்புல ஏற ஏற நம்மளுக்கு அயன், நம்மளுக்கு வந்து ஃபுட் அப்சார்ப்ஷன்ஸும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால எடுத்துக்கோங்க. அப்புறம் கூடவே சேர்த்து விட்டமின் சி சார்ந்த உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அயன் கண்டென்ட் நீங்க எடுக்கிறீங்க, ஹீமோகுளோபின் ப்ரொடக்ஷன்ஸும் உங்களுக்கு ஃபாஸ்டா இருக்கும். ஸோ விட்டமின் சி சப்ளிமெண்ட்ஸும் அவசியம் வந்து தேவை. அது வந்து நம்ம ஆரஞ்சு எடுத்துக்கலாம், லெமன் எடுத்துக்கலாம், லெமன் ஜூஸ் இது மாதிரிலாம் எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும். அப்புறம் முருங்கைக்கீரையும் கொஞ்சம் தவறாம எடுத்துக்கோங்க. வீக்லி ஒன்ஸோ ட்வைஸோ முருங்கைக்கீரை சூப் வந்து எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நல்லா உங்களுக்கு ஹீமோகுளோபின் கவுண்ட்ஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகி வரும். இதெல்லாம் பண்ணுங்க. இதை பண்ணிட்டு நீங்க உங்களுடைய bloodtest எடுத்து பாருங்க, கண்டிப்பா ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.